அந்தி மயங்கும் மாலை வேளை கார்மேல் மாதா ஆலயத்தில் அமர்ந்து அன்னை மரியாளின் திரு நாமத்தை போற்றி புகழ்ந்து தாயன்பின் இனிமையை சுவைத்துக் கொண்டிருந்தேன். ஒரு வார காலமாக கோடை வெப்பத்தின் கொடுமையால் உடல் முழுவதும் வியர்வையால் நனைக்கப்பட்ட தருணம் விலக, அன்று மாலை குளிர்மையும் இனிமையும் கலந்து உள்ளமும் உடலும் இன்ப உணர்வில் லயித்துக் கொண்டிருந்தது. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே என்று மூவொரு கடவுளை புகழ்ந்து அருட்தந்தை இறைப்பலியை ஆரம்பித்தார். பீடத்தின் ஜன்னல் வழியாக காற்றின் அலை பரவ மெழுகுதிரியிலிருந்து சுடர்விடும் சுடர்களும் அசைந்தாடியது. அன்னை மரியாளின் திருவடியை அலங்கரித்திருந்த மலர்களும் அசைந்து தாய்க்கு தாலாட்டு கீதம் இசைப்பது போன்று அமைந்திருந்தது. இறைமகன் இயேசுவின் தியாகப் பலியில் இறை மக்களின் இதயம் ஒன்றிணைய அருட்தந்தை இவ்வாறு அறிமுக உரை வழங்கினார். பறவைகள் தனது இனிய ஓசையாலும், மரங்கள் தனது அசைவினாலும், நீர் அலையாலும் இறைவனை மகிமைப்படுத்துவது போல் நாமும் நமது அன்பான குரலால் இறைவனை மகிமைப்படுத்துவோம், போற்றுவோம், புகழ்வோம் என்று உரைத்தார். மேலும் காலை பாடல்கள் அனைத்து படைப்புகளையும் இறைவனை புகழ்ந்து ஒன்றிணைய தூண்டுகின்றன. மலைகள் மற்றும் குன்றுகள், நீரோடைகள் மற்றும் ஆறுகள், கடல்கள் மற்றும் நிலங்கள், அவற்றில் வாழும் அனைத்து உயிரினங்கள், காற்று, மழை, பனி, பூமியில் வாழும் மக்கள், விண்ணில் வாழும் புனிதர்கள் அனைவரோடும் இணைந்து படைப்புகளின் பரம்பொருளாம் பரமனை புகழ்வோம் என்று மொழிந்த சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டாவின் வார்த்தைகளை மேற்கோள் காட்டி இறை மக்களின் இதயம் இறைப்பலியில் ஒன்றிணைய அழைப்பு விடுத்தார். மிலான் மறைமாவட்டம் அப்பியானோ ஜென்டிலேயுள்ள கார்மேல் அன்னை திருத்தலத்திற்கு சிறப்பான மகத்துவம் என்றும் உண்டு. கார்மேல் அன்னையின் திருவிழா என்றால் இரண்டு வாரத்திற்கு முன்பே ஊர் களைகட்டும், மக்களின் இதயம் நன்றி உணர்வால் ஆர்ப்பரிக்கும், ஆலயத்தின் முகப்பு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும், வழிப்பாதைகள் மலர்களால் அலங்கரிக்கப்படும், இறைமக்களும் ஆன்மீக பயிற்சியால் ஆயத்தம் செய்யப்படுவர்.
நவநாள் திருப்பலி நாட்களில் கார்மேல் சபை புனிதையான சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டாவின் ஆன்மீக வாழ்வு முறையை பல தலைப்பின் கீழ் மறையுரையாக வழங்கினார் பங்கு தந்தை எர்மினியோ அவர்கள். நவநாள் திருவிழா திருப்பலி மறையுரையின் வழியாக எனது சிற்றறிவுக்கு எட்டிய சிந்தனையை, நான் பெற்ற அனுபவத்தை உங்களோடு பகிர்வதில் பெருமையடைகின்றேன். தாய் திரு அவையோடு இணைந்து ஆகஸ்ட் திங்கள் ஒன்பதாம் நாள் பெற்றோரை இழந்தவர்களின் பாதுகாவலரான சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டாவின் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பனிரெண்டாம் நாள் ஜெர்மனியில் உள்ள ஃப்ரேஸ்லானில் பெற்றோருக்கு ஏழாவது பிள்ளையாக பிறந்தவர். ஈடிட் ஸ்டெயின் என்ற பெயருடன் யூத குடும்பத்தில் பெற்றோரால் இட்டும் தொட்டும் வளர்க்கப்பட்ட இவர் சிறு வயதிலேயே தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். பள்ளி படிப்பில் சிறந்து விளங்கி மெய்யியலில் பட்டம் பெற்றவர். நட்பிற்கு இலக்கணமாக திகழ்ந்த கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்த தோழியின் கணவருடைய இழப்பு இவரது வாழ்விற்கு ஒரு திருப்பு முனையாக இருந்தது. கணவனை இழந்த தோழியிடம் விளங்கிய இறை நம்பிக்கை, திடம், மன உறுதி அனைத்தையும் கண்டு தானும் கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாற ஆசித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் இந்த பெண்மணி திருமுழுக்கு பெற்றார். கிறித்துவ மறைநூல்கள் மற்றும் புனிதர்களின் நூல்களை வாசித்தார், யோசித்தார். புனித அவிலா தெரசம்மாளின் வாழ்வு முறையால் ஈர்க்கப்பட்டு கார்மேல் சபையின் கன்னியாக சிலுவையின் தெரசா பெனடிக்டா என்ற பெயரில் துறவு வாழ்வை வாழத் தொடங்கினார். ஹிட்லர் யூத மதத்தினரையும் யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவர்கள் ஆனவர்களையும் சித்திரவதை செய்து கொலை செய்ய ஆணையிட்டார். இத்தகைய கொடுமைகளுக்கு உள்ளாகி இறந்தவர்களில் சிலுவை தெரசா பெனடிக்டாவும் அடங்குவார். திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் தனது பணிக்காலத்தில் சிலுவை தெரசா பெனடிக்டாவின் ஜெபம், தியாகம், பக்தி, இறை நம்பிக்கை நிறைந்த வாழ்வு முறையைக் கண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுத்து பெருமைப்படுத்தினார்.
சிலுவையில்லாத வாழ்வு சிகரமில்லாத மலை போல் அழகில்லாமல் போகும். துன்பத்தின் வழியே இன்பம் உண்டு என்பதை இப்புனிதையின் வாழ்வு முறை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்பு உள்ளங்களே, சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டா தனது வாழ்க்கை பயணத்தில் ஜெபத்தின் வழியாக இறைவனை அனுபவித்ததை பல்வேறு நிலைகளில் பதிவு செய்திருக்கின்றார். வாழ்வும் வழிபாடும் இணைந்து செல்வதாகவும், வழிபாட்டின் மையமாக நற்கருணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே இருக்க வேண்டும் என்றும், படைப்புகளோடு இணைந்து இறைவனை புகழ்வதிலும் நன்றி உணர்வோடு இறைவனை வாழ்த்துவதிலும் ஆழ்ந்த அமைதியில் முழு மனதோடு இறைவனில் ஒன்றிணைந்திருப்பதிலும் உயிர் துடிப்போடு செயல்பட வேண்டும் என்று இப்புனிதை எடுத்து மொழிந்ததை அருட்தந்தை மேற்கோள் காட்டி நடைமுறை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு வாழ்வை நெறிப்படுத்த வழிகாட்டினார். வாழ்வில் நாம் பெற்ற நன்மைத்தனங்களை எண்ணி நன்றி கூறும் புனிதமான நேரம் நற்கருணை ஆண்டவரை நம் இதயத்தில் ஏற்கும் தருணம். அவ்வேளையில் ஆழ்ந்த அமைதியில் அன்பர் இயேசுவுக்கு நன்றி கூறி பிரபஞ்சங்களோடு நம்மை இணைத்து அன்றைய நாளை புனிதப்படுத்த, ஆசீர்வதிக்க புது வல்லமையோடும் ஆற்றலோடும் பணிகளை தொடர அவர் வழங்கும் அருள் ஆற்றலை உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். இதுவே உண்மையான வழிபாடு. பிரபஞ்சத்தோடு ஐக்கிய உறவை ஏற்படுத்தும் உன்னதமான தருணம். தியானம், தனிஜபம், நற்கருணை ஆராதனை வேளைகளில் நமது இதயம் ஆழ்ந்த அமைதியில் இறைவனின் குரலுக்கு செவிமடுப்பதில் லயித்து இருக்க வேண்டும் என்று கூறிய சிலுவை புனித தெரசா பெனடிக்டா அவர்களின் வார்த்தைகளை வாழ்வாக்கி வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.